அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, பாஜகவில் கிரிராஜ் சிங் சொல்லி ஒரு அமைச்சர் இருக்கிறார். அவர் சர்ச்சையான பேச்சுகளுக்கு பேர் போனவர். சிந்திக்கிற தன்மையெல்லாம் கிடையாது. சமூகத்துக்கு மத்தியில் பதட்டத்தை உண்டாக்கக்கூடிய விதமான பேச்சுக்கள், இரு மதங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் மத்தியில் வெறுப்பை உண்டாக்கக்கூடிய பேச்சுக்கள் பேசுறது தான் அவருடைய வழக்கம். தொடர்ச்சியாகவே அவரை இது போன்ற பேச்சுக்களை பேசுவதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் என்னென்ன பேச்சுக்கள்லாம் கடந்த காலங்களில் பேசியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதை சொன்னா தான் விளங்கும். இந்தியாவினுடைய மதிப்புமிக்க நபர் கோட்சே அப்படின்னு சொன்னார் கடந்த சில மாசங்களுக்கு முன்பாக. அப்போ போன முறையும் அவர் மத்திய அமைச்சராக இருந்தார். அப்போ அவர் என்ன பேசினாரு? காந்தியை கொலை செய்த, இந்தியாவின் தேச தந்தை என்று போற்றப்படுகிற காந்தியை கொலை செய்த கோட்சேவை அவர் எப்படி மக்கள் மத்தியில் முன்னிலைப்படுத்துறாருன்னா, இந்தியாவின் மதிப்புமிக்க நபர் கோட்சேன்னு சொல்லி சொன்னார். உடனே எல்லோருமே கண்டித்தார்கள். இப்படிப்பட்ட பேச்சுக்கு சொந்தக்காரர். அது மாதிரி தன்னுடைய தொகுதிக்குட்பட்ட நபர்களை மக்களை போய் சந்திக்க போறாங்க, மனு கொடுப்பாங்க. ஒரு அதிகாரி போனா, ஒரு எம்பி போனா, ஒரு அமைச்சர் போனா மக்கள் மனு கொடுப்பாங்கல்ல. மனுவை வாங்கிட்டு என்ன சொல்லணும்? இதை நான் கவனிக்கிறேன் பார்க்கிறேன்னு சொல்லணும். மனுவை வாங்கிட்டு என்னமா சொன்னாரு? எதுக்கு என்கிட்ட மனு கொடுக்குறீங்க? நீங்க சொல்லி எந்த அதிகாரி கேட்கலையோ அந்த அதிகாரி மண்டையை உடைங்கன்ட்டார். யார்? மக்களுக்கு அறிவுரை சொல்றாரு. மனு கொடுக்க வந்தவர்கள்ட்ட சொல்றாரு, என்கிட்ட மனு கொடுக்காதீங்க, இதெல்லாம் நீங்க பார்க்காதீங்க, நீங்க சொல்லி அதிகாரிகள் வேலை செய்யலையா அந்த அதிகாரிகளை தாக்குங்கள், அவங்கள வந்து மூங்கிலால் அடியுங்கள், மண்டையிலேயே அடிங்க இப்படின்னு சொன்னார். இதற்காக வேண்டி கண்டிக்கப்பட்டார். இதற்காக வேண்டி பலரும் தங்களுடைய கண்டனத்தை தெரிவித்தார்கள். இதெல்லாம் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு வருட நெருக்கத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள். அது மாதிரி இந்துக்கள் இந்தியாவில் உங்க எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்றால் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு முஸ்லிம்களை காட்டி, முஸ்லிம்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது, பிரிவினையின் போதெல்லாம் அவங்க இந்த அளவுக்கு இல்லை, இன்னைக்கு எண்ணிக்கை ரொம்ப கூடுது, அவங்க அளவுக்கு நீங்களும் எண்ணிக்கை எல்லாமே பொய் கற்பனை, பொய்யா முஸ்லிம்களை காட்டி சாமானிய இந்து மக்களை அச்சுறுத்துவதற்காக வேண்டி பேசப்படக்கூடிய வெறுப்பு பேச்சுக்கள் தான். அப்போ எந்த விதமான தரவுகளும் இல்லாம உண்மைக்கு புறம்ப முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது அப்படிங்கிற தகவலை சொல்லி நீங்களும் அவங்களுக்கு இணைய அதிகரிக்கணும்னா குழந்தைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். அதுக்கு சாமானிய இந்து மக்கள் பலருமே அவருடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்படி வெறுப்பு பேச்சுக்கு சொந்தக்காரரான பாஜகவினுடைய ஜவுளித்துறை அமைச்சர் இப்போ கிரிராஜ் சிங்கிறவரு இப்ப நேற்று ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். என்ன, பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசும் பொழுது 1947 இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போதே இந்தியாவில் உள்ள எல்லா முஸ்லிம்களையும் நம்ம பாகிஸ்தானுக்கு விரட்டி இருக்க வேண்டும், அது நடக்காம விட்டது தப்பு, முஸ்லிம்கள் எல்லாருமே பாகிஸ்தானுக்கு விரட்டி இருக்கணும், முஸ்லிம்கள் ஒருவரையும் இந்தியாவில் நம்ம அனுமதித்திருக்க கூடாது, எல்லாரையும் அன்னைக்கே நம்ம பாகிஸ்தானுக்கு அனுப்பியிருந்தோம்னா இப்ப இந்தியாவின் சூழலே வேறு, இந்தியாவில் இப்ப இருக்கக்கூடிய நடப்பே வேறாக இருந்திருக்கும் அப்படின்னு பேசுறார். இது எவ்வளவு முட்டாள்தனமான பேச்சு.
அப்ப முஸ்லிம்கள் இந்த நாட்டின் பூர்வக்குடி மக்கள். முஸ்லிம்களாக இருக்கிறவங்க இந்தியாவில் இன்னைக்கு நாம் இருக்கிறோம்னா எல்லாருமே இந்தியாவில் பிறந்தவர்கள், இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள். நம்ம முன்னோர்கள் எல்லோருமே இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக ஆங்கிலேயனை விரட்டுவதில் நம்மை யார் இன்றைக்கு விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களை விட பன்மடங்கு அதிகமாக ரத்தம் சிந்தியவர்கள், உழைப்பு செலுத்தியவர்கள். அப்படிப்பட்ட நம்மை பார்த்து இவர்கள் பேசுகிறார்கள், நாட்டின் சுதந்திரத்துக்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத இவர்கள் பேசுகிறார்கள், இவங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு என்னைக்கோ நம்ம விரட்டி இருக்கணும், பாகிஸ்தானுக்கு இவர்களை அனுப்பியிருக்க வேண்டும், இதை அனுப்பியிருந்த நிலைமையே வேறுங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் சாசனத்திற்கு எதிரான பேச்சு. அதுவும் ஒரு மத்திய அமைச்சர் என்கிற பொறுப்பில் இருக்கிறாரு, தன்னுடைய பொறுப்பிற்கு தகுதி இல்லாத பேச்சுக்களை பேசுகிறார். இது இன்னைக்கு நேரத்து இல்லை, தொடர்ச்சியாகவே இது ஒரு பொழப்பா வச்சிருக்கிறார். அப்ப இப்படி தொடர்ச்சியாக சமூகத்துக்கு மத்தியில் வெறுப்பு பேச்சுக்களை பேசக்கூடியவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் தேவையற்று இது போன்று முட்டாள்தனமாக பேசி ரெண்டு மதங்களுக்கு மத்தியில கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இதை உரிய அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ஒரு தகவலாக சொல்லிக் கொள்கிறேன். வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.